ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் மணி சார்.
சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சூப்பர். நீங்க போட்டிருந்த அந்த வகுப்பு கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது கால் மினிமம் கால், ஜம்பிங் கால்.
வகுப்பு வீடியோ
அது வந்து உங்க கால் உங்களுக்கு வராம வர கால் எங்களுக்கு வர காலே ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது கால் வந்து தினசரி வருது.
கண்டிப்பா கண்டிப்பா
நல்ல வரவேற்பு இருந்தது.
கண்டிப்பாங்கய்யா
அது சூப்பரான விஷயங்கள் வந்து நீங்க வந்து அந்த கிளாஸ்ல வந்து சொல்லிக் கொடுக்க போறீங்க.
கண்டிப்பாங்கய்யா.
ஸோ நீ கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் தான் இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா ஐயா?
இன்னொரு எட்டு நாள் இருக்கு வகுப்பு ஸ்டார்ட் ஆகிருக்கு.
எட்டு நாள் தான் இருக்கு. சிறப்பு சிறப்புங்க.
நிறைய டெய்லி வந்து கிட்டத்தட்ட ஃபோன் கால்ஸ் வந்து வகுப்புக்காக என்கொயரி பண்ணுறவங்க அளவே இல்லை.
வாட்ஸ்அப் மூலியம் வந்துடுறாங்க, இது மெயிலில் வந்துடுறாங்க சார்.
ஆமாங்க, கண்டிப்பாக.
மெயில் மூலியமா கூட வந்துடுறாங்க.
என்னன்னா இந்த பரிகார வகுப்புங்கிறது நம்ம வித்தியாசமாக இருக்கும்.
கண்டிப்பா.
நம்ம கொடுக்குற கண்டென்ட் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், அனுபவமாக இருக்கும். நிறைய கிளைண்ட்டுகளுக்கு நம்ம வீடியோ மூலியமாக சொன்ன கோயில்களுக்கு போய் பயனடைஞ்சவங்க ஏராளம். அவங்கெல்லாம் நமக்கு கிளைண்ட்டாக கூட இல்லை. நான் உங்கள் வீடியோவை பார்த்தேன், நிறைய கோயிலுக்கு போகிறேன், அங்கே கோயிலை பார்த்து சொல்கிறாங்க, சார் நான் உங்கள் வீடியோவை பார்த்தேன், நீங்கள் சொன்ன கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், எனக்கு நல்லா இருக்குங்கிறாங்க.
ஏன்னா உங்களோட பதினாலு வருஷம் அனுபவம் இல்லைங்களா? ஸோ அதுல பதினாறு வருடம்.
கண்டிப்பாக பதினாறு வருடம் அனுபவத்தை தொகுத்து கொடுக்குறோம்.
ம்
அது போக தலை சிறந்த ஆலயங்களை கொடுக்குறோம் இந்த பரிகார வகுப்பில்.
ம்
நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க சார், கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. ஒரு பதிமூணு வகையான சாபகோபம் நீக்கிறதுக்குன்னு தனி ஆலயங்கள்ல இருக்கு.
ம்
ஒருத்தன் அந்த பதிமூணு சாபகோபத்துல தான் ஒருத்தங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த ஆலயத்தை நீங்க எந்த நாள்ல எப்படி போய் நம்ம ஜாதக ரீதியான அமைப்புகளை நீக்கிக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம சொல்றோம். இதுல ஒளிவு மறைவே இல்லைங்க. தொழில்முறை ஜோதிடர்களுக்கெல்லாம் இது பொக்கிஷம். நாளை கிளைண்ட் வர்றாங்க, இந்த கோயில் கரெக்டான நேரத்தில் கரெக்டான டயத்தில் எழுதி கொடுக்குறாங்கன்னா டாப்பாக வேலை செய்யும். அப்புறம் ஜோதிட ஆர்வலர்கள், இல்லத்தரசிகள், ஜோதிட மாணவர்கள், ஜோதிடத்தை நேசிக்கிறவங்க, கோயில் குருக்கள், அவங்களுக்கும் அவங்களுக்கும் அவங்ககிட்ட நிறைய பேர் வந்து கேட்பாங்க, இந்த இடத்துக்கு போங்கன்னு.
ம்
இவங்க சொல்றதுக்கு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். எந்த மாதிரியான ஹோமங்கள், யாகங்கள், தோஷங்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய பரிகார முறைகள், மந்திரங்கள், தீர்த்தம் நீராடுதல், பிரார்த்தனைகளை எப்படி வலிமைப்படுத்துறது, இப்போ வெளியூரில் இருப்பாங்க, வெளிநாட்டில் இருப்பாங்க, எளிமையாக அங்கே என்ன பண்ணலாம், எப்படியெல்லாம் பரிகாரங்களை நம்ம எடுத்துக்கலாம், இப்படி நிறைய கண்டென்ட் கொடுக்குறோம். இப்போ உதாரணத்துக்கு கரிநாள் வருது, அந்த நாளில் போய் பெருமாள் ஆலயத்தில் வழிபாடு பண்ணிட்டு கருவேப்பிலை சாதம் எல்லாத்துக்கும் விநியோகம் பண்ணுங்க.
ம் ம்
அப்படி ஒரு நூறு பேர் பயனடைஞ்சவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம பேசுனது தான், எளிய பரிகாரம் நிரந்தர வெற்றி அப்படின்னு நம்ம பேசுனது தான். கிட்டத்தட்ட எட்டு லட்சம் வியூ போயிருக்குங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒன்று ரெண்டு கிடையாது, எட்டு பேர் பயனடைஞ்சாலே வெற்றி. அது வந்து நீங்க வந்தா தான் நான் சொல்லுவேன்னு இல்லை. அப்படிப்பட்ட நம்ம நம்மளை நம்பி இந்த கிளாஸுக்கு வர்றாங்கன்னா ஒரு துளி கூட ஒளிவு மறைவு இல்லாமல் இதை பார்த்துட்டு இருக்கிற அன்பர்களுக்கு அற்புதமான விஷயங்களை இந்த பரிகார வகுப்பின் வாயிலாக நம்ம கொடுத்துடலாம்.
சிறப்புங்க.
வருகின்ற இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிலிருந்து ஏழரை வரைக்கும் ஒன்றரை மணி நேரம் ஐந்து நாள் ஆன்லைன் ஜூம். தேவைப்பட்ட ஒரு நாள் நீட்டிச்சுக்கலாம். அந்த விஷயங்கள்லாம் இன்னும் சொல்ல வேண்டியது இருந்தால் அவங்களுக்கான வீடியோவும் அவங்க மெயில் ஐடிக்கு போயிடும். வாங்கி வச்சு அவங்க டைம் கிடைக்கும் போது கூட பார்த்து எழுதிக்கலாம். எனக்கு ஜோசியம் தெரியலனாலும் நான் படிக்கலாமான்லாம் கேட்குறாங்க.
ம்.
தாராளமாக படிக்கலாம்.
கண்டிப்பா.
ஜோசியம் தெரிஞ்சிருந்தால் ரொம்ப வசதி. நம்ம சொல்கிறது எளிமையாக உள்வாங்கிட்டு கரெக்டாக அவங்கள போய் ஈஸியாக சேர்ந்துரும் இன்னும் அதிகமாக. இந்த வகுப்பு ஒரு பொக்கிஷமே.
கண்டிப்பாங்க ஐயா.
பயனடைஞ்சு அவங்க வாழ்க்கையில் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, அவங்க குழந்தைகளுக்கு, அவங்க தலைமுறைகளுக்கு, நண்பர்களுக்கு சில கோயில்கள் பரிந்துரைக்கிறதுக்கு இது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அந்த மாதிரியான வகுப்பாக எடுக்க போகிறோம். எல்லாரும் கலந்து பயன்பெறணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். கட்டண வகுப்பாக தான் எடுக்கிறோம். குறைந்த கட்டணம், பெரிய கட்டணமாக பெரிய தொகையாக இல்லை. ஆனால் நீங்கள் கொடுக்குற தொகை அப்படிங்கிறத விட த கட்டணத்தை எல்லாம் விட விலை மதிக்க முடியாத சில விஷயங்களை பூரா நம்ம கொடுக்க போகிறோம்.
பொக்கிஷமான விஷயத்தை கொடுக்குறீங்க.
பொக்கிஷமான விஷயங்களை பூரா நம்ம அதை கொடுக்குறோம். பிரயோஜனமாக இருக்கும். நம்ம யாரையுமே கம்பல் பண்ணல. யாராவது விருப்பம் இருக்குது, நான் படிக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து படித்து பயனடையலாம். இந்த விஷயம் நிச்சயமாக இந்த பரிகார வகுப்பு உங்களுக்கு ஒரு பொக்கிஷமாக இருக்கும்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
வணக்கம். Manthra TV அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கம். தொடர்ந்து இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க. இதில் வருகின்ற கருத்துக்கள், ஜோதிட பதிவுகள், ஜோதிட கருத்துக்கள் உங்கள் வாழ்விற்கு ஒரு வெளிச்சமாக நிச்சயமாக அமையும். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள், பாருங்கள். இன்னைக்கு பார்க்க இருக்கின்ற ஒரு அற்புதமான தலைப்பு, தொழிலில் உங்களை பலவீனப்படுத்தும் கிரகங்கள் எது? உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வேலைக்கு போறது, ஃபாரின் போயிடுறது, இல்லை ஓன் பிஸ்னஸ் பண்றது, அல்லது ஷேர் மார்க்கெட் பண்ணுறது, கமிஷன் ட்ரேடிங் இந்த மாதிரி ஏதாவது பண்ணுறது. சிலர் வேலையே இல்லை சார், நான் வீட்டில் தான் இருக்கேன் சார் அப்படின்னு சொல்கிறது. இப்படி நிறைய கேடர் இருக்கும். அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, தொழில் பண்ணுறோம், ஒரு வேலைக்கு போகிறதுங்கிறது அப்புறம். இப்போ நம்ம பேசுறது தொழில் தான். இப்போ யாராவது ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, திடீர்னு ஒரு சரிவு வரும், திடீர்னு ஒரு வீழ்ச்சி வரும், அப்படியே எந்திரிக்க முடியாத அளவுக்கு ஒரு போராட்டத்தை கொடுத்துருச்சு சார் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். இதுக்கு கிரகம் காரணமான? ஆமாம் சார், எல்லாத்துக்கும் அதுதான் காரணம். அதோட கதிர்வீச்சுகள் தான் நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இது இல்லை அப்படியெல்லாம் எப்படிப்பா அப்படியெல்லாம் இயக்குமாப்பா அப்படின்னு யாராவது நீங்கள் நினைக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோலேருந்து அப்படியே ஸ்கிப் ஆகி போயிருங்க, தப்பு இல்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து அது பிடிக்கலை அப்படிங்கும்போது நம்ம அதை உங்ககிட்ட விளக்கம் சொல்லி அதை உங்களை திருப்திப்படுத்துவது என்பது இயலாத ஒரு காரியம். அதனால இது புரு இது உண்மைதான், இது புரிஞ்சுக்கிறோம் நாங்கள், எங்களுக்கு ஓகேவா இருக்குன்னு சொன்னால் இதை நீங்கள் அப்படியே கண்டினியூவாக பாருங்க, தப்பு இல்லை. நம்ம யாரையுமே வலுக்கட்டாயப்படுத்த முடியாது இல்லைங்களா? அதனால அதனால இப்போ உங்களுக்கு தொழில் அப்படிங்கிறத உங்க ஜாதகத்துல முதல்ல எல்லாருக்குமே சனீஸ்வர பகவானை தான் தொழில்காரகன் நம்ம சொல்லுவோம். ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு பத்தாம் அதிபதி சனி.
உங்க லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி அடுத்தது. இப்போ ஒரு ஒரு மேச லக்னம்னா அவர் பத்தாம் அதிபதி சனி, ஒரு ரிஷப லக்னம்னா அவரு பத்தாம் அதிபதி சனி, மிதுன லக்னம்னா பத்தாம் அதிபதி குரு, கடக லக்னம்னா பத்தாம் அதிபதி செவ்வாய். இப்படி உங்க லக்னத்துக்கு ஒருத்தர் தொழில்காரகன் அப்படின்னு சொல்லி இருப்பார். பொதுவான தொழில்காரகர் யாருன்னா சனி. இந்த ரெண்டு பேர் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு ஜாதகத்துல. இந்த சனியோடவோ அல்லது உங்க லக்னத்துக்கு பத்தாம் அதிபதியோடவோ raku kethu ஒன்றிணைந்து சேரும்போது உங்களை தொழில்ல ஒரு கசக்கு கசக்கிட்டு தான் விடுவாங்க. உங்க கிராப் கிராஜுவலா இப்படி மேலே ஏறாது, இப்படிதான் இருக்கும். காரணம், தொழில் அப்படின்னா சனி, தடை அப்படின்னா கேது அல்லது ராகு. இவங்களோட இந்த கிரகம் இருக்கும்போது இவங்க போராடுறாங்க. பத்தாம் அதிபதியோட raku kethu இருக்கும்போது போராடுறாங்க. யாராவது அந்த ராகு கேதுவோட தொழிலை எடுத்து நடத்தினா இல்லை அந்த தொழில்ல இருந்தா அவங்க வெற்றி. எப்படி சார் அந்த ராகு கேதுவோட தொழில்னா, ஒரு ஆன்மீகவாதி, ஒரு வக்கீல், அல்லது ஒரு ஜட்ஜு, அல்லது ஒரு நீதிபதியை சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஜா ஸ்டோர் ஓனாக வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து எலக்ட்ரிக்கல் ஐட்டங்கள் நான் ஓனாக வச்சுருக்கேன்னு சொல்லலாம். இதெல்லாம் கேதுவோட இன்ஃப்ளூயன்ஸ். ராகுன்னு வச்சுக்கோங்களேன், கனரக வாகனங்கள், பெரிய பெரிய மா ஃபேக்ட்ரிஸ், பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ், வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி, இதெல்லாம் ராகு. இதுவோட கம்பைன் ஆகி இருக்கிறவங்களுக்கு வண்டி ஓடிடும். அப்படி இல்லை நான் வந்து வேற தொழில் பண்றேன், இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு காட்டன் பிஸ்னஸ் பண்றேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. இதெல்லாமே இந்த சனி ராகுவோ சனி கேதுவோ காம்பினேஷன் வந்து உங்க பத்தாம் அதிபதியும் ராகு கேதுவும் காம்பினேஷன் வந்துட்டாங்கன்னா உங்களோடக்கு மனசுக்கு அந்த தொழில்ல திருப்தி இருக்காது, உங்களை வளர்ச்சி பண்ண விடாது. போராடி போராடியே சலித்து போய்விட்டேன் என்று சொன்னால் இந்த கிரகம் தான் உங்களை போராடி போராடியே சலிக்க வச்சிடும். அப்ப தொழில்ல உங்களுக்கு திருப்தி இருக்கணும் அப்படின்னா மேக்சிமம் சனியோட ராகுவோ கேதுவோ அல்லது செவ்வாயோ அல்லது அஷ்டமாதிபதியோ பாதகாதிபதியோ இவர்களெல்லாம் கொஞ்சம் இணக்கம் இல்லாம பக்கத்தில் இல்லாம இருந்தாங்கன்னா தொழிலில் ஜெயிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்க போராடி தான் துன்பத்தை அடையணும். இப்போ ஒருத்தருக்கு ஆஹ் ஒரு ஒரு மேச லக்னத்துக்காரன்னு வச்சுக்குவோம். செவ்வாய் சனியோட கூடியிருந்தாருன்னா அவர் காலபுருஷ தத்துவத்துக்கு அஷ்டமாதிபதி செவ்வாய், அவர் காலபுருஷ தத்துவத்துக்கு சனியும் பத்தாம் அதிபதி. இவங்க ரெண்டு பேரும் காம்பினேஷன் பாருங்க, தொழிலில் போராடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க ஏதாவது மெக்கானிக்கல் கனரக இயந்திரங்கள் வாகனங்களை வச்சிருந்தா ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா அந்த கிரகத்துக்கான தொழில் அதெல்லாம். அப்போ நம்ம தொழிலை தேர்ந்தெடுக்கும் போது, ஒரு லோகோவை தேர்ந்தெடுக்கும் போது, அந்த அந்த கம்பெனிக்கு பெயர் வைக்கும் போது நல்ல உங்க ஜாதகத்துல உங்க லக்னப்படி பலம் பொருந்திய கிரகங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தா தான் நீங்க தொழில அடுத்த நிலைக்கு போக முடியும். இல்லைன்னா உங்களை போக விடாது. இப்போ சனி இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சனி போய் அடுத்து தொட போற கிரகம் உங்க ஜாதகத்துல சுக்கிரன், புதன், குரு ஒரு நல்ல கிரகமாக இருந்துச்சுன்னா தப்பு வராது. உங்கள் தொழில் அப்படியே கிராஜுவலாக நல்லா இருக்கும். சனி போய் அடுத்தது கேதுவை தொட்டு, அடுத்தது சூரியனை தொட்டு, அதுக்கப்புறம் செவ்வாயை தொட்டு, அதுக்கப்புறம் உங்கள் லக்னத்தில் இருக்கிற அஷ்டமாதிபதி பாதகாதிபதியோட கனெக்ட் ஆகுறாருன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் தொழிலில் பெரிய சிரமங்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கும். இப்படி பார்த்த உடனே ஒரு ஜாதகத்தை, சார் உங்களுக்கு தொழில் நெருக்கடி இருந்துக்கிட்டே இருக்கும், போராடிக்கிட்டே இருப்பீங்கன்னு ஈஸியாக சொல்ல முடியும். இதுக்காக பெரிய பெரிய விதிகளை இணைத்து அப்படி கணக்கு போட்டு இப்படி கணக்கு போட்டாலும் நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பாகை வாரியா ஒரு கிரகம் நம்ம கையில் இருந்துச்சுன்னா உங்களுடைய குணத்தை, உங்களுடைய விஷயங்களை அழகாக உங்களுக்கு கைடு பண்ண முடியும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போது தொழிலில் திருப்தியாக இருக்கணும் அப்படின்னா தொழில் ஸ்தானாதிபதியோடு சனியோடு அந்த லக்னப்படி அல்லது பொதுவான இயற்கை சுபர்கள் பலம் பொருந்தி அமர்ந்து இருந்தால் அந்த தொழிலை நன்றாக நடத்தி கொண்டு இருக்கலாம். இல்லை என்றால் கடும் நெருக்கடியை சந்திச்சு மன உளைச்சலுக்கு ஆளாகி என்ன தொழில் அப்படின்னு போட்டு போயிருவீங்க. இது பொதுவான கருத்து. உங்க ஜாதகத்துல நீ எப்படி இருக்குன்னு தெரியல, அது பார்க்கும்போது தான் அது இன்னும் பலம் என்னங்கிறது நீங்க தெரியும். உங்களுக்கு இல்லத்துல அருகில் உங்க வீடு ஊர்ல பக்கத்துல இருக்கக்கூடியவங்ககிட்ட காட்டி கூட எனக்கு தொழில் செய்யணும், அடுத்த பிஸ்னஸ்ல டெவலப் ஆகணும்னு நீங்க காட்டிக்கணும். ஏன்னா சிலர் அஷ்டம சனியோ ஏழரை சனியோ வரும்போது, மோசமான தசாபுத்தி நடத்தும் போது, இந்த சனி போய் ராகு கேதுவோட இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் இருக்கும்போது நான் இருபத்தஞ்சு லட்ச ரூபா போட்டு ஒரு தொழில் ஆரம்பிக்கிறேன், எனக்கு நல்லது நடக்குமான்னு கேட்டா எப்படி நடக்கும்? அப்போ தன்னம்பிக்கை, திறமை, உழைப்பு ஒரு பக்கம் இருந்தா கூட உங்களுடைய பிராப்தம், உங்களுடைய அதிர்ஷ்டம், உங்களுடைய கர்ம பலன்கள் என்னங்கிறதையும் தயவு செஞ்சு தெரிஞ்சுக்குங்க அப்படிங்கிறதான் ஜோதிடம் சொல்லக்கூடிய ஒரு வரி செய்தி. அதை வாய்ப்பு இருந்தா, உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க பார்த்து சரி பண்ணி உயர வருவதற்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
தொடர்ந்து இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க. இதில் வருகின்ற கருத்துக்கள், ஜோதிட பதிவுகள், ஜோதிட கருத்துக்கள் உங்கள் வாழ்விற்கு ஒரு வெளிச்சமாக நிச்சயமாக அமையும். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள், பாருங்கள்.